கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பேரூராட்சியில் சார்பில் மறைந்த முன்னாள் இராணுவத்தினருக்கு நினைவஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று சின்னசேலம் பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் ஒன்றிணைந்து இந்த தேசிய கொடி பிடித்து பேரூராட்சி தலைவர் லாவண்யா ஜெய்கணேஷ் தலைமையில் மறைந்த இராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பேரூராட்சியிலிருந்து நடைபயணமாக சென்று வீர வணக்கம் செலுத்தி வந்தனர்.
சின்னசேலம் பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், ஆய்வாளர்கள், இந்திய தேசிய இராணுவத்தினுடைய எல்லையிலே மிக சிறப்பாக இந்திய நாட்டிற்காகவும் நமது மக்களுடைய நல வாழ்வுக்காகவும் இந்தியாவை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய தேசத்தினுடைய இராணுவத்திற்கு மாண்புமிகு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற விதமாக, அவர்களுக்கு இந்திய மக்களாகிய நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிற விதமாக இன்றைக்கு சின்னசேலம் பேரூராட்சி சார்பிலே, சிறப்பு பேரூராட்சி சார்பிலே சின்னசேலம் பேரூராட்சியினுடைய சேர்மன் லாவண்யா ஜெயகணேஷ் அவர்களுடைய தலைமையிலே மரியாதைக்குரிய செயல் அலுவலர் திரு மூசே கணேசன் அவர்களுடைய முன்னிலையில், கவுன்சிலர்கள் ஆகியோர்கள் முன்னிலையிலே இன்றைக்கு சின்னசேலம் பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களும் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற விதமாக ஒரு ஜெய்ஹிந்த் பேரணியை இப்பொழுது தொடங்கி வைத்திருக்கின்றோம், நடைபெறுகிறது.